உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அட்சய திருதியை அன்று இதை மட்டும் உங்கள் வீட்டில் செய்யுங்கள், கணக்கில் அடங்காத செல்வம் உங்களை தேடி வரும், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன இந்த நாளில் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு அட்சய திருதியை அப்படின்றது இருக்குது. அட்சய திருதியை அப்படின்னு சொன்னாலே தங்கம் வாங்கணும், நல்ல காரியங்கள் செய்யணும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம தானங்கள் செய்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்தோம் அப்படின்னாலே நம்ம தங்கம் வாங்கின பலன் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி இந்த நாளில் நம்ம தானம் பண்ணுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கே நல்ல ஒரு பலனை நிச்சயமாக கொடுக்கும். பொதுவாக இந்த சித்திரை மாதத்துடைய சுக்லபக்ஷம் 14வது நாளில் தான் இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லப்படுது. அட்சயம் அப்படின்னா அள்ள அள்ள குறையாத அப்படின்னு பொருள். தங்கம் வாங்க உகந்த நேரம் என்ன, இந்த நாளில் என்னென்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பதிவுகளாக கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். இப்போ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது நமக்கு வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நன்னாளில் நீங்கள் தானங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ அதுக்கான புண்ணியம் அப்படின்றது உங்களுக்கு பல மடங்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் என்ன தானம் கொடுக்கணும் அண்ட் முக்கியமாக மகாலட்சுமிக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த நாளில் நீங்கள் ஐந்தறிவு இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு தண்ணீர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இறைவனுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்குது, நம்ம எல்லாருமே தண்ணி குடிச்சுக்கிறோம். ஆனால் இந்த ஐந்தறிவு ஜீவராசிகள் என்ன பண்ணுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த அந்த கடுமையான கோடையில் அதோடைய தாகத்தை நீங்கள் தணிச்சிங்க அப்படின்னா அது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குங்குமத்தை இந்த நாளில் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணவர் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ்வார்கள். அதனால் மனைவிமார்கள் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு குங்குமம் தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி உப்பு, வெல்லம், நெய் இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இந்த புத்தாடைகள் இருக்குல்ல பார்த்தீங்களா, நம்ம பழைய துணிகளை மற்றவங்களுக்கு கொடுக்கறத விட இந்த அட்சய திருதியனால புத்தாடைகளை ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கறது மூலமாக தெய்வத்துடைய அருள் நமக்கு நிரந்தரமாக கிடைத்து நல்ல செல்வ செழிப்போடு நம்மளால நிச்சயமாக வாழ முடியும். அதோடு பால், பால் சார்ந்த பொருட்கள், சந்தனம் இதெல்லாமே இந்த நாளில் நீங்கள் தானம் கொடுக்கறது உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நாளில் நீங்கள் வந்து மிக எளிமையாக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லது. அந்த விரதம் இருந்து இந்த தானம் செய்தால் இன்னுமே நல்ல பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.